நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஆற்று நீரில் பிளாஸ்டிக் நுண்பொருள் மாசுபாடு குறித்து அரசாங்கம் ஆராய்கிறது. துணை பிரதமர் ஃபடிலா யூசுப். நாட்டின் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் கருத்துக்கள், அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும், ஃபாமி எச்சரிக்கை. பூடி மடானி செயலாக்கம் இலவசமாக மேம்படுத்தப்படும், துணை நிதி அமைச்சர் லிம் உயிங் தகவல். காலுறையில் அல்லா விவகாரம், கே கே மார்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் அவரின் மனைவி நீதிமன்றத்தால் நிபந்தனையற்ற விடுதலை. நிறுவனத்தின் சொத்தை தவறாக பயன்படுத்திய விவகாரம், முன்னாள் இயக்குநருக்கு எதிராக குற்றச்சாட்டு.
தேசிய நீர் ஆராய்ச்சி நிறுவனம் Malaysia வில் உள்ள பல ஆறுகளில் புதிய மாசுபாடுகளின் தாக்கம் குறித்து பன்னிரண்டாவது மலேசிய திட்டத்தின் கீழ் அரசாங்கம் தீவிரமாக ஆராய்ச்சி செய்து வருகிறது என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்தார்.
அந்த மாசுபாடுகளில் எண்டோகிரைன் சீர்குலைக்கும் ரசாயனங்கள், நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் ஆகியவை அடங்கும் என எரிசக்தி மற்றும் நீர் மாற்ற அமைச்சராகவும் இருக்கும் அவர் கூறினார். சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் புதிய மாசுபாடுகளில் ஒன்று Malaysia வின் நீர் ஆதாரங்களில் ஏற்படும் மைக்ரோ பிளாஸ்டிக் மாசுபாடு ஆகும். ஐந்து மில்லி மீட்டர் அளவுக்கு குறைவான பிளாஸ்டிக் துண்டுகள் என உலக சுகாதார நிறுவனத்தால் வரையறுத்துள்ள மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் பல்வேறு வழிகளில் ஆற்றில் நுழைகிறது என்று அவர் கூறினார். ஃப்ரண்டியர் லெபரட்டரி லிமிடெட் ஜப்பான் மற்றும் Malaysia வாட்டர் அசோசியேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து நஹ்ரீம் ஏற்பாடு செய்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் தொடர்பான ஒன்றாவது தேசிய கருத்தரங்கில் அவர் தனது உரையில் இவ்வாறு கூறினார்.
சமூக ஊடகங்களில் பிரதமர் அன்வாருக்கு எதிராக கொலை மிரட்டல்கள் அல்லது தவறான கருத்துக்களை தெரிவித்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க மடானி அரசாங்கம் ஒருபோதும் தயங்காது என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாசில் தெரிவித்தார்.
பல்லின மக்கள் வாழும் Malaysia வில் வன்முறையை தூண்டும், அமைதியை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்கள் என்பது தேவையில்லாத ஒன்றாகும். அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் ட்ரம்பிற்கு அரங்கேறிய கொலை முயற்சியை தொடர்ந்து Malaysia விலும் பிரதமர் அன்வாருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக வாட்ஸ்அப் வாயிலாக தகவல்கள் வெளியானது அதிர்ச்சி அளிக்கிறது. சட்டத்திற்கு புறம்பாக பதினெட்டு சமூக ஊடக பதிவுகள் குறித்து மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் விசாரித்து வருவதாகவும் லெம்பா பந்தாய் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபாமி ஃபாட்சில் குறிப்பிட்டார்.
பூடி மடானி செயலாக்கம் இலவசமாக மேம்படுத்தப்படும். அரசாங்கம் இதில் எந்த நிதியையும் உட்படுத்தாதது என்று துணை நிதியமைச்சர் லிம் ஹுய் இங் கூறினார்.
வெளியாட்களின் தலையீடு இல்லாமல் அரசு அதிகாரிகளே இந்த பூடி மடானி அகப்பக்கத்தை உருவாக்கினர். இந்த செயலாக்கத்தில் எந்த ஒரு நிதியும் இல்லாத நிலையில் நடப்பில் உள்ள அகப்பக்கம் மேம்பாடு தொடர்பான குத்தகை வழங்கப்பட்டதா இல்லையா என்பது பற்றி வினவ வேண்டிய அவசியமில்லை என்று மக்களவையில் பதிலளித்தார். அதிகரித்து வரும் அன்றாட வாழ்க்கை செலவீனம், இலக்கிடப்பட்ட டீசல் மானியம் ஆகியவை ஒரு நிலையில் அனைவருக்கும் கிடைக்கப்பெறுவதை உறுதிப்படுத்த அரசாங்கம் இந்த பூடி மடானி திட்டத்தை கொண்டு வந்தது. முன்னதாக பூடி மடானி செயலாக்கம் தொடர்பான அரசாங்கத்தின் செலவுகள் குறித்து கேள்வி எழுப்பிய லிபாரான் தேமு நாடாளுமன்ற உறுப்பினர் சுஹைமி கேட்ட கேள்விக்கு லிம் ஹுயிங் இவ்வாறு பதிலளித்தார்.
காலுறையில் அல்லாஹ் வார்த்தை இடம்பெற்ற விவகாரம் தொடர்பில் கே கே மார்ட் நிறுவனத்தின் உரிமையாளர் சாய் கி சன், அவரின் மனைவி லோசியோ மோய் ஆகியோர் நிபந்தனையற்ற விடுதலை செய்ய ஷா ஆலாம் செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
அது மட்டுமல்லாமல் காலுறையை உற்பத்தி செய்த நிறுவனத்தின் மூன்று இயக்குநர்களுக்கும் டிஎன்ஏஏ வழங்கப்பட்டது. இதனால் அவர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை தொடரப்போவதில்லை என்று நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி கடந்த மே பதினேழாம் தேதி இரு நிறுவனங்கள் ஐந்து தனிநபர் ஆடவர்கள் அவர்களின் பிரதிநிதித்துவத்தை தேசிய சட்டத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி காலுறையில் அல்லா வார்த்தை இடம்பெற்ற நிலையில் அதனை விற்றதாக கே கே மார்ட் நிறுவனம், அதன் தலைமை செயல்முறை அதிகாரி, அவரின் மனைவி ஆகியோருக்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்ட நிலையில் அனைத்து குற்றங்களையும் மறுத்து விசாரணை கோரினர். முன்னதாக இஸ்லாமியர்களின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் நடவடிக்கை, இஸ்லாமிய மதம் அவமதித்தல், காலுறையில் அல்லா வார்த்தை இடம்பெறுதல் ஆகிய விவகாரங்களை உட்படுத்தி கடந்த பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் கே கே மார்ட் நிறுவனத்திற்கு எதிராக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. குற்றவியல் சட்டம் செக்ஷன் இருநூற்றி தொன்னூற்றி எட்டின் கீழ் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
தொன்னூற்று ஆறாயிரத்து எழுநூற்று எண்பது ரிங்கிட் மதிப்பிலான நிறுவனத்தின் சொத்தை தவறாக பயன்படுத்திய விவகாரம் தொடர்பில் அந்நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநருக்கு எதிராக பட்டவத் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது.
குற்றஞ்சாட்டப்பட்ட ஐம்பத்தோரு வயதான கமாரு ஜமான் கமாலுடின் நீதிபதி ஜுல்ஹஸ்மி அப்துல்லா முன்னிலையில் தனக்கு எதிரான குற்றங்களை மறுத்தார். நார்தன் பெட்ரோகேம் நிறுவனத்தின் இயக்குநராக இருந்தபோது நிறுவனத்திற்கு சொந்தமான சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியுள்ளார். நான்கு குற்றங்களும் அவர் வெவ்வேறு இடங்களில் மேற்கொண்டார். குறிப்பாக டிசம்பர் ஐந்து ஈராயிரத்து பதினான்கு மற்றும் இருபத்தி ஏழு மே ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் அவர் இக்குற்றங்களை செய்துள்ளார். இந்நிலையில் குற்றவியல் சட்டம் செக்ஷன் நானூற்று மூன்றின் கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஆறு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது பிரம்படிகள் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். குற்றஞ்சாட்டப்பட்டவர் நான்காயிரம் ரிங்கிட் தனிநபர் பிணையத் தொகையுடன் ஜாமீன் வழங்க நீதிமன்றம் அனுமதியளித்தது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்தது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.